தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மாநாட்டிற்கு வரமாட்டார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். மாநாட்டிற்கு வரமாட்டார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடைபெறுகிறது. நேற்றைய தினம் விஜய் மதுரை வந்தார். அவருடைய பெற்றோர்களும் மதுரை வந்தனர். நேற்றைய தினம் மாநாட்டு திடலில் கொடிக்கம்பம் ஊண்டும் பொழுது அந்த கொடிக்கம்பம் சரிந்து விழுந்து விட்டது. அதில் இருபது லட்சம் மதிப்பிலான ஒரு கார் டேமேஜ் ஆனது. இந்த சூழ்நிலையில் தமிழக வெற்றிக் கழக மாநாட்டில் காங்கிரஸ் கட்சி முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி கலந்து கொள்வார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அதாவது தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியும் தமிழக வெற்றிக் கழகமும் தேர்தல் கூட்டணி ஏற்படுத்தலாம். அதன் முதல் முயற்சியாக ராகுல் காந்தி தமிழக வெற்றிக் கழக மாநாட்டில் கலந்து கொள்வார் என்று கூறப்பட்டது. ஏனென்று சொன்னால் தமிழக வெற்றிக் கழகத்தை களமிறக்கி விட்டதே காங்கிரஸ் கட்சி தான் என்று கூறப்படுகிறது. காங்கிரஸ் கட்சியின் ஆலோசனையின்படிதான் நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகத்தை ஆரம்பித்தார் என்றும் கூறப்படுகிறது. அதை மெய்ப்பிக்கும் வகையில் ராகுல் காந்தி இந்த மாநாட்டில் கலந்து கொள்வார் என்றும் கூறப்பட்டது. ஆனால் ராகுல் காந்திக்கு நிறைய நிகழ்ச்சிகள் இருப்பதால் தமிழக வெற்றிக் கழக மாநாட்டில் கலந்து கொள் கலந்து கொள்ள மாட்டார் என்று கூறப்பட்டுள்ளது. ஆக தமிழக வெற்றிக் கழக மாநாட்டில் ராகுல் காந்தி கலந்து கொள்வார் என்று தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்தார்கள். தங்களுடைய தலைவருக்கு அரசியல் அங்கீகாரம் கிடைக்கும் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் அது பொய்யானது. ராகுல் காந்தி நாளைய தினம் நடைபெறவுள்ள இன்றைய தினம் நடைபெறவுள்ள தமிழக வெற்றிக் கழக மாநாட்டில் கலந்து கொள்ள மாட்டார். இது தமிழக வெற்றிக் கழக தொண்டர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.